biggboss தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக பிரபலமான நடிகை shruthika தற்போது மருத்துவமனையிலிருந்து வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் தன்னுடைய உடல்நிலை மற்றும் மேற்கொள்ளப்படக்கூடிய முக்கிய அறுவை சிகிச்சை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்னடா இது, என்ன ஆச்சு அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி எல்லோருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. மறைந்த நடிகர் தேங்காய் ஸ்ரீனிவாசனுடைய பேத்தியாகிய shruthika ஸ்ரீ தித்திக்குதே, நலத்தமைந்தி உள்பட பல படங்களில் நடிச்சிருக்காங்க. பின்னர் சிறிது காலம் திரையுலகை விட்டு விலகி தொழில்துறையில் கவனம் செலுத்தி வந்தாங்க. அதன் பின்னாடி Cooku with Comali season three நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு டைட்டிலை அவங்க வின் பண்ணாங்க. அதற்கப்புறமாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை பெற்றாங்க. அதைத் தொடர்ந்து shruthika hindi biggboss நிகழ்ச்சியிலையுமே பங்கெடுத்து தேசிய அளவில் ரசிகர்களை பெற்றாங்க. இந்த நிலையில் தன்னுடைய உடல்நல பிரச்சனை காரணமாக பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை செய்ததாக shruthika வீடியோவில் தெரிவிச்சிருக்காங்க. பல நாட்களாக உடலில் இருந்த பிரச்சனை ரொம்பவே வேலை செஞ்சிருச்சு, அதோடு தான் நானும் வேலை பார்த்தேன், அதை சரி செய்ய இப்போது மேஜர் சர்ஜரி நடந்திருக்கு என் அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தெளிவாக இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தாலும் என்ன பிரச்சனைக்காக சிகிச்சை எடுத்திருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்லலை. இப்போ அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. ரசிகர்கள் shruthika விரைவில் நலம் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக அவங்களுடைய உடல்நிலை சீக்கிரமே சரியாகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். இப்போ அவங்களே நேரடியாக இந்த போஸ்ட்டை போட்டிருக்கறனால ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே என்ன ஆச்சு, என்ன மேஜர் சர்ஜரி பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் உடலில் என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு எல்லோருமே கேட்டு வந்துட்டுருக்காங்க. அதே போல் இவங்க ஹிந்தி பிக் பாஸில் கலந்துட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏன்னா இவங்க பேசுகிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் அவங்கள வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னும் ரொம்ப கேலி பண்ணி பேசியிருந்தாங்கன்னும் நிறைய விஷயங்கள் வெளியாச்சு. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கூட நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். இந்த சூழலில் இப்போ அவங்க கலந்துக்கிட்டது, அவங்க செஞ்சது எல்லாமே இந்த பிரச்சனை உடல் உடலில் பிரச்சனை இருந்து தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத இவங்க சொல்லும் போதே தெரியுது. இதனால் இப்போ ரொம்பவே பரபரப்பாக எல்லோருமே என்னாச்சு ஸ்ருதிகாவுக்கு அப்படின்னு அவங்கள நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரபலங்கள்லேருந்து ரசிகர்கள் வரைக்கும் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வராங்க. நம்மளுடைய சார்பாக உடல்நிலை சீக்கிரமே சரியாகி அவங்க இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.